Hello friends, praise the Lord. எரேமியா பதினொன்று எட்டில் பார்க்குறோம், அவர்கள் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா தங்கள் பொல்லாத இருதயத்தினுடைய சிந்தனையில் நடந்தாங்க அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. அவங்க பொல்லாத இருதயத்திலிருந்து வர சிந்தனைகள். இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, நான் என் இருதயம் சொல்கிறத படி நான் கேட்பேன், என் இருதயம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருதயத்தில் தோன்றும் காரியங்களை செய்வதை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு கூட்டம் உண்டு. ஆனால் வசனம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இருதயம் வந்து பொல்லாததும் மகா கேடுள்ளதுமாக இருக்குதுன்னு போட்டிருக்கு. நம்ம நம்ம இருதயம் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம தீர்மானங்கள் இருக்குது. நம்ம இருதயம் கேடான இருதயமாக இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து வர சிந்தனைகள் கேடானதாக இருக்கும். ஒரு எப்பொழுதுமே ஒரு கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க முடியாது. நம் இருதயத்தின் நிறைவில் தான் வாய் பேசும். அதனால் நம் இருதயம் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம் இருதயத்தை வசனத்தால் நிரப்பணும். அப்படி நம் வசனத்தால் நிரப்பும் போது நாம் எடுக்கிற தீர்மானங்களை என்ன வரும் அப்படின்னா, வசனத்துடைய வெளிச்சம் இருக்கும். அவருடைய வசனத்தை வசனம் வந்து பாதத்துக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். அவருடைய வசனம் நம் பாதைக்கு தீபமாக இருக்கும்போது நாம் எடுக்கிற தீர்மானங்கள் நம் இருதயத்தில் ஆவியானவர் பேசுவார். நாம் அவருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம் சுய சிந்தனையில் வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் தவறான தீர்மானங்கள் தான் நம் இருதயம் சொல்வதை போல் எடுத்தோம்னா தவறான தீர்மானங்கள் தான் எடுப்போம். God bless you.